வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சிறப்பு ரயில்கள் அடிக்கடி இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, கோடை காலம் தொடங்கிருச்சு, விடுமுறை அப்படிங்கிறதும் அதிகமாகிருச்சு. அதுலேயும் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏசி வசதியோடு கூடிய பெட்டிகள் அதிக அளவில் இணைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, வெயில் காலம். இப்போது நம்ம விசாகப்பட்டினத்துக்கு போகணும் அல்லது விசாகப்பட்டினத்தில் இருந்து வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடை என்ன அப்படின்னா, பெரும்பாலான ரயில்கள் கொல்கத்தாவில் இருந்து வர்றதுனால அங்கேருந்து வரும்போதே கூட்டமாக வந்துடும். அதுலேயும் கொல்கத்தா ரயிலை பற்றி சொல்லவா வேணும், எப்பயுமே கூட்டமாக இருக்கும். அதுலேயும் அஸ்ஸாம்லேருந்து வரக்கூடிய ரயில்கள் இன்னும் மோசம். அப்படி இருக்கிறதுனால நம்ம விசாகப்பட்டினத்துக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டு தேர்ட் ஏசி டிக்கெட் எடுத்து போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால விசாகப்பட்டினத்தில் இருந்து கொல்லத்திற்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. அதுவுமே குறிப்பாக தமிழகத்தின் திருப்பூர், ஈரோடு, ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியாக இயக்கப்படுது. ஒரு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, இந்த ரயில் கோயம்புத்தூருக்கு வராது. கோயம்புத்தூருக்கு பதிலாக போத்தனூர் வழியாக இயக்கப்படக்கூடிய ரயில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எண்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிற பேரில் ஒவ்வொரு புதன்கிழமையும் வருகிற பதினேழாம் தேதியில இருந்து தொடர்ந்து பனிரெண்டு வாரங்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் காலை எட்டு இருபதுக்கு புறப்படக்கூடிய ட்ரெயின் மறுநாள் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வியாழக்கிழமை கொல்லம் ஜங்ஷனை சென்றடைகிறது. தமிழகத்தில் நான் சொன்ன அந்த பகுதிகள் வழியாக. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் எண்பத்தி அஞ்சு நாற்பது சைபர் எண்பத்தி அஞ்சு நாற்பது அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே பனிரெண்டு வாரங்களுக்கு வருகிற பதினெட்டாம் தேதி முதல் ஏழு முப்பத்தி அஞ்சு மணிக்கு கொல்லத்தில் இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் நைட்டு பதினொன்று இருபது மணிக்கு விசாகப்பட்டினம் சென்று சேர்கிறது. இந்த ட்ரெயினை பயன்படுத்தி நம்ம விசாகப்பட்டினம், ராஜமுந்திரி, விஜயவாடா இந்த பகுதிகளுக்கு பயணிப்பதோடு மட்டுமல்லாமல் கோயம்புத்தூரில் இருந்து விசாகப்பட்டினம் போய் அங்கிருந்து அரக்குவேலி போகிற ட்ரெயினை பிடிப்பதற்கும் நமக்கு வசதியாக இருக்கும். இந்த ட்ரெயினில் இரண்டு அடுக்கு ஏசி பெட்டிகள் இரண்டு பெட்டிகள் இருக்கிறது. அதே மாதிரி மூன்று அடுக்கு ஏசி பெட்டிகள் பதினோரு பெட்டிகள் இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. ஆனால் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் வெறும் இரண்டு பெட்டிகள் மட்டும்தான் இருக்கிறது. ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் இரண்டு மட்டும்தான் இருக்கிறது.